நீக்கணும். இப்ப பாருங்க, ஒரு ஆள் ஒரு கார்ல போறார். வீட்டுக்காரரு, மனைவி, அவங்க அம்மா, இவங்க மூணு பேரும் போனாங்க. கார்ல போயிட்டு இருக்காங்க. கார் நல்லா ஓட்டிட்டு போறார். பின்னாடி ஒரு போலீஸ் வேன் துரத்திட்டே வருது. வெகு நேரம் துரத்தி ஒரு அரை மணி நேரமா துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இவன் நிக்கவே மாட்டேங்கிறார். இவனு போலீஸ்காரர் தாண்ட மாட்டேங்கிறார். அவர் வேகமா போக மாட்டேங்கிறார். இவர் போயிட்டே இருக்கார். கொஞ்ச நேரம் போனது போலீஸ்கார் வேகம் எடுத்து அந்த காரை போய் தடுத்து நிறுத்துறார். தடுத்து நிறுத்திட்டு உடனே அந்த முன்னாடி இருக்கிற கார் நின்றுச்சு. போலீஸ்கார் இறங்கி வந்து ஓட்டுநர் நிற்கிறார். அப்புறம் ஓட்டுநர் கேட்கிறார், என்னங்க, ஏன் என்ன ஏதாச்சும் தவறு நடந்து போச்சுங்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு அரை மணி நேரமாக உன்னை நான் துரத்திக்கிட்டே வந்தேன். நீ அழகா கார் ஓட்டுற, சட்டத்தை மதிச்சு கார் ஓட்டுற இல்லையா, போக்குவரத்து விதிகளை மதிச்சு கார் ஓட்டுற, அதுக்காக இந்த ஜனவரி மாசமெல்லாம் நாங்கள் வந்து சட்ட ஒழுங்கு வாரம்னு ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த வாரத்தின் பிரகாரம் உனக்கு வந்து பத்தாயிரம் ரூபா நன்கொடை தரணும்யா, காசோலை வச்சுக்க அப்படின்னு கொடுத்தார். இவர் உடனே ஆஹா ரொம்ப சந்தோஷங்கன்னு வாங்கிக்கிட்டார். வாங்கிட்டு அவர் சொன்னாரு, இந்த பணத்தை வச்சு தான் நான் லைசன்ஸ் வாங்கணும், இந்த பணத்தை வச்சு தான் நம்ம லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா. உடனே பக்கத்தில் இருக்கிற மனைவி சொல்றாரு, ஐயா ஐயா போலீஸ்காரர் உடனே முகம் மாறிச்சு, என்னடா நம்ம தவறான விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு அவர் முகம் மாறுது. அந்த அம்மா சொல்லிச்சு, ஐயா நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் தண்ணி போட்டிருக்கிறதுனாலதான் இது மாதிரி வளர்றாரு அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. தண்ணி போட்டிருக்கிறதுனால இப்படி வளர்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு பின்னாடிக்கு வந்திருக்கிற அவங்க மாமியார் சொல்லிச்சு, அவங்களுக்கு கொஞ்சம் காது கேட்காது, ஏதோ பிரச்சனையா இருக்குன்னு அந்த அம்மாவை யூகிச்சு போலீஸ்கார் பார்த்து, இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், இந்த திருட்டுக்கார எடுத்துக்கிட்டு வராதீங்கோ வராதீங்கோ, போலீஸ் முடிச்சுக்கு உங்க குடும்பம் போன சிக்கிட்டுமே அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. இதுல நம்ம சட்டத்தை எங்க பார்க்கறது, ஒழுக்கத்தை எங்க பார்க்கறது, இந்த ரெண்டை எங்க தான் கொண்டு போய் பார்க்கறது? இப்படி இருக்குது இந்த நாடே, இப்படி இருக்குது. இதை எந்த வழியில நம்ம சரிப்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா இந்த சாலை விதி விதி விதிகளை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். காவல்துறை எதையோ இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எதையே நம்ம முடிவுக்கு கொண்டு வருவது என்று நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்து கொண்டு இந்த திருட்டு சம்பவம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, என்ன வேணாலும் நடக்கலாம். உழவனிடம் கற்றது வேளாண்மை கல்வி, பெற்றோரிடம் கற்பது வாழ்க்கை கல்வி, தோல்விகள் தருவது அனுபவ கல்வி, வெற்றிகள் தருவது தன்னம்பிக்கை கல்வி, வான்மழை தருவது இயற்கை கல்வி, வாழத் தெரிந்தவனுக்கு சட்ட கல்வி, வாழத் தெரியாதவனுக்கு ஒழுக்க கல்வி.
அப்ப வாழ தெரியாத ஒழுக்க கல்வி கொடுக்கலாமா? அப்ப வாழ தெரிஞ்சவனுக்கு எப்படி சட்டக்கல்வி கொடுத்தாங்க அப்படின்னா ஏமாத்த தெரிஞ்சவன் அர்த்தம். அவன் தான் வாழ தெரிஞ்சவன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை வாழ தெரிஞ்சவன் அவன் தான். அதே மாதிரி நம்ம இந்த ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒழுக்கத்தை பத்தி நம்ம என்னென்னமோ சொல்றோம், ஆனா அந்த ஒழுக்கம்னா என்ன, கட்டுப்பாடுன்னு சொன்னாங்க இல்லையா? பேசும்பொழுது ஒருத்தர் சொன்னாங்க கட்டுப்பாடு அப்படி. அந்த ஒழுக்கத்தை குடும்பத்துல கட்டுப்பாடோடு கொண்டு வருவதுதான் ஒழுக்கம். அம்மா அப்பா தான் அதை செய்ய முடியும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. இங்க போலீஸ்காரர் வந்து வளர்த்தி அவனை கொண்டு வர முடியாது. நல்லது கெட்டது எல்லாமே சொல்லித் தருபவர்கள் தாய் தந்தை. அதுக்கு அடுத்தது ஆசிரியர் பெருமக்கள். அப்படி இருக்கும் பொழுது தாய் தந்தை மீறி ஏதாவது செய்ய முடியுமானா முடியாது. அப்படி செய்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த காலத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சைவம், சைவத்தில் இருக்கவன் ஒழுக்கமா இருக்கிறான். எப்படி ஒழுக்கமா இருக்கிறான்? முட்டை திங்கக்கூடாது, கறி திங்கக்கூடாது, அவனுடைய ஒழுக்கம் அது. அசைவத்தில் இருக்கிறவன் அது ஒரு ஒழுக்கம் வச்சிருக்கேன். ஏன் அசைவம்னா ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம். ஆனா அவனும் ஒரு ஒழுக்கத்தை வச்சிருக்கேன். ஆடு தின்னா மாடு திங்க மாட்டேன், மாடு தின்னா கோழி திங்க மாட்டேன், கோழி தின்னா முட்டை திங்க மாட்டேன். அவன் ஒரு ஒழுக்கம் வச்சிருக்கேன். அப்ப அது ஒழுக்கம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? அந்த மாதிரி எல்லாம் போய்கிட்டு இருக்குது. ஆனா இது எல்லாமே நம்ம என்ன செய்யணும்? கட்டுப்படுத்தணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்குது. ஒவ்வொரு மனிதன் உள்ளத்திலையும் ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒவ்வொரு மனிதன் உள்ளத்திலும் ஒரு கெடுதல் இருக்குது. இது எல்லாமே ஆராய்ஞ்சு வச்சு வள்ளுவர் சொல்றாரு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்றார். ஒரே வார்த்தை, இது எல்லாத்துக்கும் தேவைதான்டா. அப்போ இத்தனை பிரச்சனைகளையும் சட்டத்திலிருந்து கொண்டு வந்து ஒழுக்கத்துக்கு கொண்டு வரணும். அன்பு இருக்கணும். அன்பு இருந்தா தான் பண்பு வரும், பண்பு இருந்தா தான் ஒழுக்கம் வரும், ஒழுக்கம் இருந்தா தான் தனி மனித ஒழுக்கம் கிடைக்கும். இது எல்லாமே நம்ம செய்யறோம். இந்த தனி மனித ஒழுக்கத்துக்கு நம்ம என்னதான் செய்யறது? எத்தனையோ குற்றங்களை எல்லாம் செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க. இந்த குற்றங்களை செய்வது இப்ப வேண்டாம். நேற்றுக்கு ஒரு ஒரு குற்றம் நடக்குது.